கிருஷ்ணகிரியில் முப்பத்தி ஒன்றாவது அகில இந்திய மாங்கனி கண்காட்சி நடைபெறவுள்ள இடத்தை மாவட்ட ஆட்சியர் மற்றும் காவல் கண்காணிப்பாளர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர். இந்தியாவிலேயே மாம்பழம் விளைச்சலில் கிருஷ்ணகிரி மாவட்டம் முன்னணி வகிக்கிறது. இங்கு விளையக்கூடிய மாம்பழங்கள் தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களுக்கும், இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களுக்கும், மேலை நாடுகளுக்கும் மாங்கனியாகவும் மாம்பழ கூழாகவும் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. இதனிடையே கிருஷ்ணகிரியில் ஒவ்வொரு ஆண்டும் மே மாதத்தில் மாங்கனி கண்காட்சி நடத்தப்படுவது வழக்கம். அதன்படி மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் முப்பத்தி ஒன்றாவது அகில இந்திய மாங்கனி கண்காட்சி இந்த ஆண்டு மே மாதம் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் மாங்கனி கண்காட்சி நடைபெறும் இடங்களான கிருஷ்ணகிரி அரசு ஆடவர் கலைக்கல்லூரி மைதானம் மற்றும் சுங்கச்சாவடி அருகே உள்ள மைதானம் ஆகியவற்றை மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை ஆகியோர் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர். அப்பொழுது பொதுமக்கள் வந்து செல்வதற்கு ஏதுவாக பாதைகள் அமைப்பது, வாகனங்கள் நிறுத்தும் இடம், பொழுதுபோக்கு அம்சங்கள் அமைக்கக்கூடிய இடம், பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்தும் பார்வையிட்டனர்.